ஆத்ம அபிமானி நிலையின் முக்கியத்துவம் இரண்டாவது பாகம். தலைப்பு இது. மீண்டும் கூறுகிறேன், ஆத்ம அபிமானி நிலையின் முக்கியத்துவம் இரண்டாவது பாகம். இந்த முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டால் மிக உயர்ந்த நிலையில் பரமாத்மாவுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் நிரந்தரமாக இடம்பெற முடியும். இம்மானிட பிறவி மிக மிக சிரேஷ்ட நிலையில் கொண்டு வருவதற்கும் 21 பிறவிக்கு சுகம் நிறைந்த வைகுண்ட வாழ்வு பெறுவதற்கும் இப்பிறவிக்கு அமைதியும் சுகமும் நிறைந்த வாழ்வு பெறுவதற்கும் எந்த ஒரு இஷ்ட தேவதையை கனவிலும் நனவிலும் நினைத்து பக்தி செய்தோமோ, பூக்களால் அலங்கரித்து கண்கொள்ளா காட்சி கண்டு ஆனந்த பரவச நிலை அடைந்தோமோ, அதுவாகவே நாம் மாறி வருவதற்குத்தான் இந்த ஞான படிப்பு. சொர்க்கத்தில் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் உடன் வாழ ஆசையுடைய ஸ்ரீ ராமர் சீதையுடன் உலா வருவதற்கு விருப்பம் இல்லையா? இது போன்ற சுபமான ஆசை இருக்க வேண்டும். உடல் சார்ந்த பேராசை, பிறர் பொருள் மீது ஆசை, அதெல்லாம் கூடாது என்று ராஜயோகம் கற்பிக்கிறது. ஏறும் கலையில் செல்ல ஞானம் யோகம் என்ற இரண்டும் ஏணிப்படியாக நமக்கு உதவுகிறது. இதற்கு சத்தியமான வழிகாட்ட சத்தியமான பரம்பொருள் வந்துள்ளார். அந்த ஒளிரூபமான ஜோதி சுரூபனை நம்முடைய ஆத்மா என்ற மூன்றாவது கண் மூலம் புரிந்து உணர முடியும். எத்தனை பிறவிகளாய் அவரை தேடி தேடி பக்தி செய்து அலைந்தோம். யோகேஸ்வரரின் படைப்பில் உருவான நாம் கூட ஆத்மா என்ற தூய்மையான சாந்தி நிறைந்த நிலையில் அமர்ந்து தேக உணர்வை நீக்கி ஆத்ம உணர்வில் அமர்வதே தவம், யோகம், தொடர்பு, நினைவு என்று பல சொற்களால் கூறுகிறோம். உதாரணத்திற்காக புளியம்பழம் பாருங்கள். நன்கு பழுத்த உடன் பழம் அந்த ஓட்டிலிருந்து உள்ளுக்குள்ளேயே விலக்கிக் கொள்கிறது. அதே போலத்தான் நம் ஆத்மா பக்தி முற்றிய உடன் தேகம் என்ற ஓட்டிலிருந்து தன்னிலையில் உள்ளுக்குள்ளேயே ஆத்ம உணர்வில் ஒடுங்கி நிற்கும் கலையே ராஜயோக கலை. இந்த கலையை பரம்பொருள் தவிர வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கும் அமைதி நிறைந்த வாழ்க்கைக்கும் இந்த ராஜயோக கல்வி அவசியமானது. ஓட்டை விட பழத்திற்கு எவ்வளவு சிறப்பு உள்ளதோ அதே போலத்தான் இந்த தேகத்தை விட ஆத்மாவுக்கு மகத்துவம் உள்ளது. இந்த மனித குலம் தேவ குல ஆத்மாவாகவும் மாறுகிறது. அதன் பிறகு பல பிறவிகளில் வந்து வந்து மீண்டும் தாழ்ந்த நிலை விடுகிறது. தாழ்ந்து போவதற்கு காரணம் தேக அபிமானம். உயர்ந்த நிலைக்கு பெற ஆத்ம அபிமானி நிலை, மீண்டும் உயர்ந்த நிலை பெற காரணம் ஆத்ம அபிமானி என்ற நிலை. இந்த நிலை பெற தினந்தோறும் பலமுறை இரு புருவ மத்தியில் ஒரு நட்சத்திரம் போன்று அனுபவம் செய்ய வேண்டும். மின் சுற்றில் இரண்டு செம்பு கம்பிகளின் முனைகளை இணைக்கும் போது மின்சாரம் எப்படி பாய்கிறதோ அதே போல நான் ஆத்மா, என் தந்தை பரமாத்மா, இரண்டு புள்ளியும் நினைவில் இணைப்பதுதான் யோகம். அப்போது உடல் என்ற ஆடையின் நினைவு தேவையில்லை. அப்போதுதான் பரம்பொருளிடமிருந்து சாந்தி, சக்தி, ஆனந்தம், அன்பு போன்ற எல்லையற்ற அருட்செல்வங்களை பெற்று அனுபவித்து மகிழலாம். இவை எல்லாவற்றிற்கு ஆதாரம் ஆத்ம அபிமானி நிலை. வாருங்கள், ஞான பூக்களை பறிப்போம். ஓம் சாந்தி.